ஹலோ, அஸ்கிதங்க நமஸ்கார். அது அமி கோட் சேத்த மெனசியா பாலமுருகன் திரி, பாலமுருகன் ட்ரேடர்ஸ் மெனினோ அவுரதனு அவினு ஒண்ட மொட்ட ஃபேக்ட்ரி தோல்ராஸ். காய் ஃபேக்ட்ரி பா மெனி சியதி, ஏ ஷவகா எல்லெஸ். எல்ல காய, எல்ல பஞ்சு திரி. தேவுக அவினு பாய்ம்பட தோடு, அமி அவினு திவ பௌர்வேகாய். தெல்லக தோரிய பஞ்சு திரி. பஞ்சு திரிம் காய் பா மொட்ட கம்பெனி, தெல்லாம் காய் சே பா மொட்ட விஷயம் புசரிய மெனதி, இல்ல டக்கடுவோ. ஏ ஷவ, இக்க வகை சே, பஞ்சு திரி மூசி இக்க வகை சே, எல்ல வகை பூரா அவினு கேரராசி. எல்ல கெரரிய கோன் மெனசியா, ஏ ஷவ, எனுஸ். ஜி, நமஸ்கார். நமஸ்கார். இங்க நாவ் அவி ஜஸ்வந்த். சரியா, எனுஸ் அவினு எல்ல கெரராசி, பாலமுருகன் ட்ரேடர்ஸ் மணி சென்னைமு வில்லிவாக்கமு ஜொக்கன் மொட்ட ஃபேக்ட்ரி தோல்ராஸ். ஜுகுதனு காம் கெரராஸ், இக்கதனு காம் கெரரான்?
30 பேர் வேன் லேடிஸ் காம் கெரரியா.
லேடிஸ் பூரா காம் கெரரியா, 30 பேர்.
பராட் சேல்ஸ்மேன் ஒண்ட 5% செத்த, டெலிவரிக்கு ஒண்ட 3% செத்த.
சரி, சரி, ஒண்ட 50 பேர் லங்க காம் கெரராசி. திக்கேதனு காய் கெரராசி மெனசியா வகை வகையான எகே ஷவ. ஒண்ட எல்ல கலரும் சே, ஒண்ட எல்ல கலரும் சே, ஒண்ட அவினு கிரீன் கலரும் சே. பஞ்சு திரி அமி அவினு ஹுஜால்கன் சீன்னாங்க வட்கே. இல்ல ஹுஜால்கன் சீ வட்கே. பட் எங்க தாம் அவினு கலர் கலர்கன் பஞ்சு திரி தோல்ராசி. தெல்ல பஞ்சு திரி மூசி டிஃபரெண்ட் டைப். ஏ ஷவ, எல்ல ஃபோக்கஸ் கரி சேதி கோண சேம் ஷவ. எல்ல மாதிரி பங்கு, ஆ? எல்ல மாவிளக்கு திரி. எல்ல மாதிரி வகை வகைகன் கெர்ராசி. எல்ல காய ஜி, எல்ல பூரா கலர் காவுச்சி
எல்ல பூரா அவினு கலர் பூரா ஒண்டொண்ட நவகிரகமும் ஒண்டொண்ட பகவானுக்கு சேத்த எல்ல பூரா. எல்ல பூரா காயம்னதி ரெட் ஜுக்கு அங்க ஜாரியா. ரெட், எல்லோ.
எல்ல ரெட்.
எல்ல அவினு காலபைரவர் ரெட். எல்ல அவின் குரு பகவான். எல்ல அவின் குபேரர். எல்ல மாதிரி ஒண்டொண்ட கலர்ஸ், ஆறு கலர் அமி மொத்தங்கன் கெரரியா. ஒண்டொண்ட கலர் ஒண்டொண்ட தேவுக்கு அமி கெரரியா.
எல்ல அங்கு தேஜ் ஜாதம்ல எல்ல கலர்ஸ் சோ.
இல்ல கருப்பு சனீஸ்வர பகவான், ஆஞ்சநேயர். அஸ்கி எல்ல மாதிரி ஒண்டொண்ட பகவானுக்கு ஒண்டொண்ட சேத்த. அஸ்கி செடி நவகிரக திரிமல்ல அஸ்கி ஒன்பது கலர் செடி ஒண்ட அமி பேக்கிங் தோல்றியா. தெல்ல தேஜாத எல்ல 108 திரி. எல்ல ஒயிட், எல்ல அவினோ 365 திரி. எல்ல பல்க் எல்ல கக உன்னதி எல்ல ஸ்பெஷாலிட்டி அவினோ கார்த்திகை தீபம் தெந்துசு எல்ல அவின் ஒண்டே தீபங்கன் ஒண்ட ஒசு பலன் அப்பை. மொட்ட அகலுமோ, தேல் சொடிகனோ ஒண்டே தீபங்கன் எல்ல காம் மொனம் ஹிங்காடன். ஸோ எல்ல அவினோ எல்ல ஸ்பெஷாலிட்டி.
தெல்ல மாதிரி பேக் கெர்ரிய.
தெல்ல மாதிரி.
அதாவது ஒண்ட திவாமு எல்ல தூதுவாய்.
ஸோ எல்ல அவின் 2 இன் 1 மாதிரி துமி தெல்ல பர்பஸ் ஒண்ட யூஸ் கெராரியா. அவுண்ட காயம்னதி எக்கனாமிக் பேக் மாதிரி துங்க. துமி ஒண்ட ஒசு ஒண்ட ஒண்ட, ஒண்ட தின்னு ஒண்ட ஒண்ட ஹிங்கடைக்காலும் ஒண்ட ஒசுக்கு அவை எல்ல எக்கனாமிக் பேக் மாதிரி கெர்ரியா.
சரி, மாதிரி கெர்வாய். ஒண்ட ஒசு உச்சி கடி தோல்டுவாய்.
ஒண்ட ஒசு உச்சி துமி கடி தோல்டுவாய் மொத்தம்.
எல்ல 365 எல்லாம் சேத்த.
ஹை. எல்லாமும் அவுண்ட ஸ்பெஷாலிட்டி காயம்னதி அவுண்ட மார்க்கெட்டும் ஜுகுதேட அவிகினோ சர்ஜிக்கல் காட்டன். சர்ஜிக்கல் காட்டன் நதி ஹாஸ்பிட்டல் பர்பஸ் பூரா ஜுகு யூஸ் கெராரியா. ஸோ தெல்ல எல்ல மாதிரி பஞ்சு. ஒரிஜினல் எல்ல மாதிரி மேல சேத்த. பட் அமி அவின் எல்ல ஒண்ட 10% ஜாய். ஸோ உராவ் 90% அங்க எல்ல மாதிரி சாரியா. எல்லாமும் அவர ஸ்பெஷாலிட்டி எல்ல. எல்ல ஸ்பெஷல்லி மேட் ஃபார் திரி. திரி குச்சி ஒண்ட எல்ல ஸ்பெஷல்கன் அமி கெரரியா. எல்ல யான் கடிக்கணும் கெரரியா அமி.
ಸೊ ಇಸೋ ಇನ್ನು ಅವಿನು ಕೆರರಿಯ ಹಾಲಿ ಎಲ್ಲ ಕೋಣ ಮೆನ್ಗ್ಯಾನ್ ಜೋಲ್ ವರವೇರ್ಪುಸೆ ಕೋಣದಿ ರಾಯಿ ಮೆಣಿ ತುಮಿ ಮೆಲ್ಲರಾನು. ಬಟ್ ಅವಿನು ಅಮೋಘಂಗನ್ ಜಿಲ್ಲೆ ಸೆತ್ತೆ. ಇನ್ನು ತಮಿಳ್ನಾಡು ಫುಲ್ಗ ಜದ ಇಂಡಿಯಾ ಫುಲ್ಗನ ದಡ್ಡರಾಸಿ ಸರಿಯಾನಬಡಿ ಎಲ್ಲ ಕಡರಾಸ್. ಕಾಮನದಿ ಎಕ್ಸ್ಪೋರ್ಟ್ ಬೇರೆ ಕರ್ರಾಸಿ, ಮಲೇಷಿಯಾ, ಸಿಂಗಾಪುರ್ಗೆ ಎಕ್ಸ್ಪೋರ್ಟ್ ಮಲ್ಲ ಕರ್ರಾಸಿ. ಕಾಮನಸೆ ಒಂಟ ಪ್ಯಾಕ್ ಕಡಸೆ ಒಂಡ ವಸ್ತು ಫುಲ್ಗನ ಅವರಿಯ. ತೆಲ್ಲ ಮಾರಿ ಏನು ಕೌಂಟಿಂಗ್ ಅವಿ ಸೆಟ್ ಕೆರಿ ತೋರಾಸலாம். ಇಲ್ಲ ಮಾರಿ ಕೌಂಟಿಂಗ್ ಸೆಟ್ ಕೆರಿ ತೋರಿಯ ತುಮಿ ಒಂಟ ಪ್ಯಾಕೆಟ್ ಕಡದಿ ಫುಜ್ಜಾಯಿ. ಸೊ ಇದೆಲ್ಲ ಮಾರಿ ಡೀಟೇಲ್ಸ್ ತುಂಗ ಪಜೆ, ಎಲ್ಲ ತುಂಗ ಪಜೆ. ಸೊ ದೆಲ್ಕ ತಿರಿ ಸೇತ, ನಾನ್ ತಿರಿ ಸೇತ, ಎಲ್ಲ ನಾನ್ ತಿರಿ, ಎಲ್ಲ ದೆಲ್ಕ ತಿರಿ, ಎಲ್ಲ ಲಂಬ ತಿರಿ, ಎಲ್ಲ ಅವಿ ನನ್ನ ಅಕ್ರ ತಿರಿ. ಸೊ ಎಲ್ಲ ಮಾರಿ ಅವಿನೋ ಸೈಜ್ ವಾರಿಗನ್ ಮಲ್ಲ ಸೇತ, ಥಿಕ್ನೆಸ್ ವಾರಿ ಮಲ್ಲ
50 ವೆರೈಟಿ ಕೆರರಾಸ್ ತಾಮಿ.
50 ವೆರೈಟಿ ಒಕ್ಕೋ ದಾಮ ಒಂಡೊಂಡ ವ್ಯತ್ಯಾಸ
ರಾಯಿ. ಸೈಜ್ ವ್ಯತ್ಯಾಸ ರಾಯಿ, ಕೌಂಟಿಂಗ್ ವ್ಯತ್ಯಾಸ ರಾಯಿ, ಥಿಕ್ನೆಸ್ ವ್ಯತ್ಯಾಸ ರಾಯಿ. ತೆಲನಾತ ಡಿಸೈನ್ ಕಸ್ಟಮೈಸೇಷನ್ ಕೆಲ್ಲುವಾಯಿ ಕಾಯ್ಬಾಣ. ಎಲ್ಲ ಅವಿನೋ ಎಲ್ಲ ಅವುಂಡ ವಿಧರಂ. ಎಲ್ಲ ಮಲ್ಲ ಕಾರ್ತಿகை தீபம் திரி மெனி மனரி ಎಲ್ಲ ಮಲ್ಲ. ಎಲ್ಲ ಮಲ್ಲ ತೆಲ್ಲ திருவண்ணாமலை தீபம் திந்துசு அஸ்கி கொமானு ஹிங்கடத்த ಎಲ್ಲ ಯೂಸ್ ಕೆರರಿಯ. ಎಲ್ಲ ಮಲ್ಲ அமி பருத்தி பஞ்சுமும் ಕೆರರಿಯ. ಸೊ ಎಲ್ಲ ಅವಿನ್ ಒಂಟೇ ಕಾಂಬು மாதிரி ராಯಿ.
ಸವ ತಾಮರ ಫುಲ್ ಸೊನ್ಸೆ. ಕೋಣ ಕೋಣ சேத்த தீபங்கள் பராடன்னை.
தாமரை குளமும் ஹாய். ಎಲ್ಲ ಒಂಟ ಪೊಕಟ್ ಸನಿ ಮೊಟ್ಟ ಅಗಲ್ ರಾಯಿ, ತೆಲ್ಲ ಚಿಟ್ಟಿಮ್ ಸನಿ ತೌತಿಗಿನೋ, ತೇಲ್ ಫುಲ್ಗನ್ ಬಿಜ್ಜಟ್ಟಿಗಿನೋ, ಸನಿ ಹಿಂಗಡಿದವದಿ ನಿಯರ್ಲಿ ತುಂಗ ಒಂಡ ಹಾಫ್ ಡೇಲಂದು ಫುಲ್ಗನ್ ಜಲೈ ತುಂಗ.
ಸವ ಅದ ಏನು ಅವಿನೋ ಕಾಯ್ ವ್ಯತ್ಯಾಸ ಸೇಮ್ ಸಂಗರಿ ಮನದಿ, ಪರುತಿ ಅವಿನೋ ಚೊಕ್ಕಡ ಒರಿಜಿನಲ್ ಪರುತಿ. ತೆಲ್ಲಾಂಬ್ರಿ ಅವಿನೋ ದೆಲ್ಲ ಕಾಟನ್ ಅವಿ ರೆಡಿ ಕೆರರಿ, ಎಲ್ಲ ತಿರಿ. ಸೊ ಅವಿ ಪಂಜು ಅವಿನೋ ದುಸರ ಮಾರಿ ಪಂಜುನ್ ಜುಗಿಯ ಸೇತ, ತೆಲ್ಲ ಮಾರಿ ಅವಿನೋ ಕಮರ್ಷಿಯಲ್ಗನ್ ತಿಸನಿ ಜಾನಾತಗೋ. ಇನ್ನು ಅವಿನೋ ಚೊಕ್ಕಟ್ ಅವಿನೋ, ಎಲ್ಲ ಪರುತಿ, ಪ್ಯೂರ್ ಪರುತಿ, ಚೊಕ್ಕಟ್ ಪರುತಿ. ತುಂಗ ಅವಿನೋ ದಿವ ಜಳತವಳು, ತುಂಗ ಮದ್ದಿ ಹಿಬ್ರಾಣ, ಕಳ ಪೊಣ್ಣ, ತೆಲ್ಲ ಮಾರಿ ಪರುತಿಯನ್ನು ಯೂಸ್ ಕೆರರಿಯ ಮಣಿ ಸಂಗರಿ. ಎಲ್ಲೇ ಎಂಗ ವ್ಯತ್ಯಾಸ ಹಾಲಿ, ಎಂಗ ಜೋಲ್ தொடர்ந்து ಮೆನ್ಗ್ಯಾನ್ ಒಂಟಾಲ್ ಕಟ್ಟಿಯಾನ ಕಳ್ಳೆದು ಸೆ.
மெயின் ஸ்பெஷாலிட்டி காயம்னதி ಎಲ್ಲ ಅವಿನೋ ಆಯಿಲ್ ಕನ್ಸಂಪ್ಷನ್ ಉನ್ನ. ಸೊ ಎಲ್ಲ ತಿರಿ ಥಿಕ್ನೆಸ್ ಸವಾಯಿ ತುಮಿ. ಇಲ್ಲ ಒಂಟ ತಿರಿ ಥಿಕ್ನೆಸ್ ನಾನ್ಗನ್ ರಾಯಿ. ಇಲ್ಲ ಎಲ್ಲ ಅವಿನ್ ತೇலும் தயாரிச்சுனா துங்க உவ்வ உப்பியாவை. பட் நார்மல் மார்க்கெட்டும் அபரிய திரி சுமார் ಎಲ್ಲ ஆயில் கன்சம்ப்ஷன் உன்னா துங்க. கருகுனா, விளக்கும் தெசுனா ಎಲ್ಲ. ಸೊ அஸ்கி தான் ಎಲ್ಲ உண்ட ஆல் ஓவர்கன் உண்ட சொக்கோட உண்ட பொருள் ಎಲ್ಲ.
ಓಕೆ, ಸೊ ತೆಗ ಹಾಲಿಸಿ ಮೆನ್ಗ್ಯಾನ್ ಎಲ್ಲ ವಿರುಂಬಿ ಕಡರಿಯಂ ಸಂಗರಿಯ. ತುಂಗ ಎಲ್ಲಗ ಡೀಟೇಲ್ ಪಜ ಮೆಣಸನಸ್ಯ ವಾಟ್ಸಪ್ಪುம் ಎಂಗ ಅವಿನು ಕಲ್ಲ ಉಂಡ ನಂಬರ್ ಸೇ ತುಮಿ ಪುಸುವ. ತುಂಗ ಎಂಗ ಜೋಲ್ ಕಾಯ್ ಕಾಯ್ ಸೇತೆ ಮಣತೆ ತುಂಗ ಲಿಸ್ಟ್ ದಡ್ಡನು. ತುಂಗ ಒಪ್ಪಯ ತುರ ಗೊಮಾ ಗುಜಿ ಕಾಯ್ ತುಮಿ ಕಳ್ಳುನ ಮಣಿ ಹೊಡರಾಸಿ ತೆಲ್ಲದ ಎಂಗ ಜೋಲ್ ಆರ್ಡರ್ ಕೆರಿ ಕಳ್ಳುವಾಯಿ. ರೀಟೇಲ್ ಮಲ್ಲ ದೇನು, ನೀವು ಹೋಲ್ಸೇಲ್ ಮಲ್ಲ ದೇನು. ತುಮಿ ವಿಕ್ಕತ ಮಾರಿ ಸೇ ತುರ ಏರಿಯಾಮು, ತುಮಿ ಬರಾಡ್ಗಾಮು ಸೇತ, ಎಡ್ ಸೇತ ಮೆನ್ಗ್ಯಾನ್ ಕಳ್ಳನು ಮಣಿ ತುಮಿ ಹೊಡ್ಯಾಸನಸ್ಯ ಕಡಿ ತೋಡಿ ಮಲ್ಲ ಸೇಲ್ಸ್ ಕೆರುವಾಯಿ. ಸೊ ದಿಯ ಸೇತ ತುಮಿ ಕಾಯ್ ಹೊಯ್ ಕಾಯ್ ಮಲ್ಲ ನಂಬರ್ ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ಕೆರುವ.
ಎಲ್ಲ பருத்தி பஞ்சு திரி அமி உண்ட பாரம்பரியங்க இந்த 17 வருஷம் தொட்டி அமி கெல்லே சேத்த ரெகுலர் கனி பருத்தி கொட்டெம்ரி ஹெடிகினு பியூர் பஞ்சுகன் அமி ஹெடி ப்ளை கெரி தேரியா எல்ல.
ಇಲ್ಲ, தெல்ல 17 வருஷம் அமி பாரம்பரியங்கன் கெரரி ஹலி. துமி கோஜேகே பாலமுருகன் பருத்தி பஞ்சு விளக்கு திரி மெனிங்கன் மைக் ஹடுவோ. ಇಲ್ಲ, ஆல் ஓவர் தமிழ்நாடு அஸ்கிதேட் அப்பரியா, மேஜர் சூப்பர் மார்க்கெட்ஸு, பூஜா ஷாப்ஸு, நாட்டு மருந்து அங்கடி அஸ்கிதேட் அப்பரியா. துமி அவர்தல் கண்ண மணிக்கா லாம் சேத்த ஃபோன் நம்பர் துமி கால் கெரசாம்னதி, துமி 200 ரூபா கெடரிக்காய், 500 ரூபா கெடரிக்காய், துங்க ஷிப்பிங் ஃப்ரீ.
பாலமுருகன் ட்ரேடர்ஸ்.